GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் எங்கிருந்து வந்தாயோ அத்தியாயம் ஏழு. சித் வேலையில் சேர்ந்து அன்றோடு மூன்று மாதம் ஆகியிருந்தது. அவனின்றி ப்ராஜெக்ட் நகராது என்ற நிலை. அந்த நிலையில்தான் அன்று அவனை காணவில்லை. காலை மேகாவை ஷர்மியிடம் தந்துவிட்டு சென்றவன் மாலையாகியும் வரவில்லை. இரவும் வந்தது. ரூபன் அவனை தேடி அலுத்து போனான். மேகா சித்தார்த் தேடி அழ ஆரம்பித்திருந்தாள். அவளை சமாதானம் செய்யவே முடியவில்லை. தீபி அவனை பேச சொல்லியிருந்த ஆர்டர் மீட்டிங்கிற்கு அவன் செல்லவே இல்லை. அங்கிருந்து அழைத்து கேட்டபோதுதான் தெரிந்தது அவன் அங்கும் செல்லவில்லை என்று. ஆக மொத்தம் அந்த ஆர்டர் அவர்கள் கைவிட்டு போக தீப்தி சித்தார்த்தை அழைக்க அவன் அலைபேசி எடுக்கும் நிலையில் இல்லை. அன்று ருத்ராவின் முதல் வருட நினைவஞ்சலி. அவளை தேடி துக்கம் தாங்காது மதுரை சென்று விட்டான். அவளோடு சேர்ந்து இருந்த அத்தனை இடமும் சுற்றி அவளுக்கு திதி கொடுத்து அவளின் கடைசி நொடிகளை கடந்த இடமெல்லாம் சென்று பார்த்து அவளோடு வாழ்ந்த வீடு வந்தான். அவனின் வீட்டு ஓனரிடம் பேசி யாரும் இன்னும் குடிவராத அந்த வீட்டின் உள்ளே சென்று பார்த்து பழைய நினைவுகளை அசை போட்டு போதும் என்று சொல்லும் அளவுக்கு அழுது சோர்ந்து அடுத்த நாள் காலைதான் வீடு வந்து சேர்ந்தான். அதற்குள் அவனை தேட எல்லா பக்கமும் ஆள் அனுப்பியிருந்தான் ரூபன். சித் வீடு வர ரூபன் அவனை அறைந்திருந்தான். ராத்திரி முழுக்க மேகா அழுதுட்டே இருக்கா, சமாதானம் செய்ய முடியல, எங்க போன? ரூபன் கேட்க, ருத்ராக்கு முதல் வருஷம் திதி கொடுக்க போனேன். அவ என்னை விட்டு போன நாள், அதான் அவளை தேடி போனேன். சித் தலைகுனிந்து பதில் தந்தான். என்ன, ருத்ராவை தேடி போனியா? பைத்தியமா நீ? உன் பொண்ணு முகம் நினைவு இருக்கா? ரூபன் கோபமாக கேட்க, நான் செத்துட்டா நீ பார்த்துக்க மாட்டியா? சித் கேட்க, சித்து, என்ன பேசுற? என்ன முடிவுல இருக்க? ருத்ராவை தேடி போன பிள்ளைய பார்த்துக்கோன்னு பேசிட்டு இருக்க. எங்களை விட்டு போக முடிவு பண்ணியிருக்கியா? அவ மட்டும்தான் உன் வாழ்க்கையா? உனக்கு நாங்களும் உன் பொண்ணும் இல்லையா? ஐயோ இல்ல ரூபா, என் பொண்ணு தான் என் உயிர். அவ நினைவு அதிகமா இருக்கு. பிரிவு வலிக்குது, வேற எதுவும் இல்லை. ஆறுதல் தேடி மனசு அலையுது, ஆனா அதுதான் இல்லை. ரூபனை தேடி இல்லம் வந்திருந்தாள் தீபி. அவர்கள் பேசியதை கேட்டவள் உறைந்து நின்றிருந்தாள். அவள் சுய உணர்வு பெற்றதே சிறு பிஞ்சு விரல்கள் அவளை தீண்டி அவள் புடவையை இறுக்க பிடித்து மலையேறும் சாகசம் போல எழுந்து நிற்க முயற்சி செய்யும் மேகாதான் அவள் கவனம் கலைத்தது. அவள் குனிந்து பார்த்து சிரிக்க, அந்த பூப்பந்தும் சிரிக்க அள்ளி இடுப்பில் வைத்துக்கொண்டு கொஞ்சினாள். அவளின் சிரிப்பு சொல்லியது அது சித்துவின் வாரிசு என்று. பிள்ளைய கூட பார்க்காம அப்படி என்ன பேச்சு? தீபி கேட்க, வா தீபி, ரூபன் அழைத்திருந்தான். ஏன் இப்படி செய்தீங்க சித்? உங்களால முடியாதுன்னு சொல்லி இருக்கலாம் தானே? இப்ப ஆர்டர் போயிடுச்சு. தீப்தி லேசான கண்டிப்புடன் அவனை பார்த்து கேட்க, சாரி, நான் வேணும்னு செய்யல, அது சங்கடமாய் சித் பதில் கூற, புரியுது, உணர்வுகள் புரியாத ஜடம் இல்லைனா. அப்புறம் அழுங்க சித்து, முடிஞ்ச வர அழுங்க, அப்போதான் மனசு லேசாகும். சில நேரங்கள்ல சிலரை இழந்து தவிக்கிறோம். அவங்க உயிரோட இருந்து இதை விட வலி அனுபவிக்கணும்னு இருந்தா அதை நம்ம தாங்குவோமா? அவங்கள பார்த்து நம்மளும், நம்மளை பார்த்து அவங்களும் அழுது வலியும் ரணமும் தானே மிச்சம். இப்ப ருத்ரா உங்க கூட தான் இருக்காங்க. அவங்க நல்ல நினைவுகளை உங்க உந்து சக்தியா மாத்துங்க. உங்களை அதுவே முன்னாடி கொண்டு வரும். அவங்க ஆசைப்படி உங்க பொண்ணை வளர்த்துங்க. நாங்க எல்லாரும் கூட இருக்கோம். உங்க நிலைக்கு கீழ் உள்ள ஒருத்தனை யோசிச்சா நீங்க புண்ணியம் பண்ண மாதிரி தோணும். எல்லாருக்கும் கவலை இருக்கு, சோர்ந்து போக ஆயிரம் காரணமும் இருக்குதான். ஆனா வாழ சின்ன ஒளி போதும், ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையா மேகா இருப்பா, நான் இருக்கேன். தீப்தி அவளை அறியாது வார்த்தையை விட்டிருக்க, சித் அவளை கூர்ந்து பார்க்க, அவளோ தான் சொல்லிய வார்த்தை என்ன என்பதை அறியாது பேசிக்கொண்டிருந்தாள். ஷர்மி அவளின் விளக்கம் கேட்டுவிட்டு அவளோடு சித்துவை சேர்த்து வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டாள். அன்று மேகாவுடன் அவள் விளையாட மேகாவும் அவளை அடையாளம் வைத்துக் கொண்டாள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஷர்மியின் இல்லம் வந்து மேகாவோடு விளையாடினாள். அன்று வேலை முடித்து சித் ஷர்மியின் இல்லம் வரும்போது தீபி மேகாவுடன் விளையாடி கொண்டிருந்தாள். நீங்க இங்க என்ன பண்றீங்க? சித் முறைப்புடன் கேட்க, மேகாவையும் ஷர்மியையும் பார்க்க வந்தேன், தீப்தி பதில் தர, என் பொண்ணை நீங்க பார்க்க வர வேண்டாம், மீறி வந்தா நான் வேலையை விட்டு நின்றுடுவேன். ஒரு ஆம்பளை ஸ்டாஃப் வீட்டுக்கு முதலாளி, அதுவும் ஒரு பொண்ணு வந்தா அது ரெண்டு பேருக்கும் நல்லது இல்லை, புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. சித் எடுத்து சொல்ல, நான் இனி வரமாட்டேன். ரூபன் எனக்கு அண்ணா முறை, அதனால ஷர்மியை பார்க்க எப்பவாவது வருவேன். மேகா கூட கொஞ்ச நேரம் இருக்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன். தீபி கிளம்பி சென்று விட சித்துவும் மேகாவை வாங்கி கொஞ்சிக் கொண்டிருந்தான். தீபி ஏன் இப்படி சொன்ன? அவன் பின்னே இல்லம் வந்த ரூபன் கேட்க, சீக்கிரம் வேலை மாறணும்னா இந்த பொண்ணு சரியில்லை, பேச்சும் பார்வையும் ஏதோ கள்ளம் சொல்லுது. அன்னைக்கு நான் இருக்கேன்னு சொல்றா, எதுவும் சரியில்லை ரூபா. இதுல இவன் மேகா கூட இப்ப இருக்கிறது சரியா இல்லை. தீபி கொஞ்சம் மன வருத்தத்தோடு தான் இல்லம் வந்தாள். அங்கும் அவளை வருத்த தயாராக இருந்தனர். தீபி இங்க வாடி, இப்பெல்லாம் எங்களை மறந்துட்ட நீ, பேசக்கூட நேரம் இல்லை. நிதின் அழைக்க, எப்படி இருக்கும், ஆயா வேலை அதிகம் போல. லினேஷ் கிண்டலாக சொல்ல, லினேஷ் என்ன சொல்ற? தீப்தி அவனை கூர்மையான பார்வையுடன் கேட்டிருந்தாள். கல்யாணமாகி அப்பாவான ஒருத்தன் மேல என்ன காதல் உனக்கு? அப்பா இதுக்கு சம்மதம் தரப்போறது இல்ல. தனா மறுப்பை சொல்ல, ரெண்டாம் தரமா போக போறியா? அந்த குழந்தைக்கு ஆயா வேலை பார்க்க போறியா? நிதின் அவளின் கைப்பிடித்து கேட்க, எனக்கு தெரியல, ப்ளீஸ் எதையும் பேசி என் மனசை கஷ்டப்படுத்தாத. எனக்கு சித் வேணும், நானே என்ன செய்யறதுன்னு புரியாம இருக்கேன். தீப்தி கண்ணீர் சிந்த, லினேஷுக்கு சம்மதம் சொல்லு, அவனை கல்யாணம் பண்ணிக்கோ, போதும், உன் காதலும் வேண்டாம், அதுக்கு கல்யாணமும் வேண்டாம். நிதின் சொல்ல தீபி ஒரு பெருமூச்சுடன் எதுவும் பேசாது அறையுள்ளே வந்துவிட்டாள். அவளின் அவனோ புகைப்படத்தில் சிரித்து கொண்டிருந்தான். அத்தியாயம் எட்டு. தீபி பெரும் குழப்பத்தில் இருந்தாள். அவள் மனநிலை அவளுக்கே புரியாது போனது. அன்றுதான் கிருஷ்ணன் வட இந்தியா சுற்றுலா முடித்து வந்திருந்தார். நளினி தீப்தியின் நடவடிக்கை, அவள் சித்துவை இன்னும் காதலிப்பதை, அவனுக்கு திருமணமாகி குழந்தை இருப்பதை பற்றியெல்லாம் கூறினார். தீப்தி அந்த வாரம் முழுக்க அலுவலகம் வரவில்லை. சித்துவுக்கு அவளின் நடவடிக்கையை தப்பாக தான் தான் நினைத்து கொண்டோம் என்று குற்ற உணர்வு வந்திருந்தது. குழுவில் அவள் இல்லாது உற்சாகம் இல்லை. அன்று கடனே என வேலை ஓடிக்கொண்டிருந்தது. அன்று புதன், பீட்சா நாள். மதியம் அவர்களின் ஆர்டர் கேட்டு பீட்சா கடையிலிருந்து அழைப்பும் வந்திருந்தது. ஆனால் இந்த வாரம் எதுவும் வேண்டாம் என்று கூறிவிட்டு வேலையில் இருந்தனர். தீப்தி இல்லாது அலுவலகம் சோர்ந்து போவதை உணர்ந்தான் சித்.
அவனுக்கே அவளை தேடியதே. இந்த சின்ன வயதில் தானே முயன்று தொழில் தொடங்கி ஐம்பது பேரை வேலையிலும் வைத்து அவர்களுக்கு நல்ல சம்பளம், வாரத்தில் மூன்று நாள் சலுகை, இரண்டு நாள் விடுமுறை என தட்டி கொடுத்து வேலை வாங்கும் அவளின் திறமை பார்த்து வியந்து போனவன் தானே. எண்ணத்தில் ஒற்றுமை வேறு இருக்கும்போது எப்படி அவளை தவிர்ப்பது? அலுவலகத்தில் முக்கிய பங்கு அவளுக்குத்தானே. தன்னால் தான் வரவில்லை என உணர்ந்து கொண்டவன் இன்று அவளிடம் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும் என்று இருந்தான். இங்கே வீட்டில் தீப்தி அவளின் அறையில் தனியே அமர்ந்திருக்க கிருஷ்ணன் அங்கு வந்தார். தீபிமா, என்னாச்சு? உங்களுக்கு எல்லாம் தெரியும், என்ன கேள்வி இது? எனக்கு சித்து வேணும் கிரிஷ், ப்ளீஸ். அவன் என்ன பொம்மையா வாங்கித்தர? வேணும் வேணும்னு சொல்றியே, அதுக்காக என்ன செய்த? நட்பு கூட இல்லை. அவன் கூட எங்க போய் காதல் எல்லாம் வரப்போகுது? இதுல உன் கூடவே இருக்கான். அவன் கல்யாணம் தான் என்னை தடுக்குது. அவன் கல்யாணம் காலத்தோட கட்டாயம், உன் கல்யாணம் காதலோட கட்டாயம். அதுவும் நடக்கும். போ, போய் அவன்கிட்ட காதல் சொல்லு. அவன் அப்பங்கிட்ட நான் பேசிட்டேன். கிரிஷ், என்ன என்ன சொல்றீங்க? பாரு பாரு, உன் கண்ணில் வெளிச்சம் வருது. சித்தப்பா பாலா என் ஸ்கூல் ஃப்ரெண்ட். அவன்தான் சித்து இப்படி இருக்க காரணம். திலகவதியும் தான். சித்துவோட சித்தி தான் ருத்ராவை பார்த்து சித்துவுக்கு கல்யாணம் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு ஆயுசு அவ்வளோதான், விட்டு போயிட்டா. கடவுள் உனக்கு முடிச்சு போடத்தான் எல்லாம் பண்ணியிருக்காரு போல. சித்துவை நீ பார்த்தது, உன் காதல், இப்போ சித் உன்னை தேடி வேலைக்கு வந்தது, உன் குழப்பம், நானும் என் நண்பனும் டூர்ல பார்த்தது, அவனோட மகன் போட்டோ பார்த்தது, சித்துவை நான் உனக்கு கேட்டதெல்லாம். என்ன சித்துவுக்கு இது ரெண்டாவது கல்யாணம், அவ்வளோதான். உனக்கு சம்மதமா? என் சித் எனக்கே கிடைப்பானா? அப்போ சம்மதம், முழு சம்மதம். ஆனா சித் சரின்னு சொல்லணும் தானே, அது எப்படி? கல்யாணம் தான் நான் பண்ணி வைக்க முடியும், காதலுமா நான் பண்ணி வைக்க முடியும்? அதெல்லாம் நீயாச்சு அவனாச்சு. அப்புறம் போதும், நம்ம வீட்டுக்கு போவோம். இங்க இருந்தா உன்னை திசை திருப்ப அந்த நிதின் பேசிக்கிட்டே இருப்பான். நிதின் என் ஃப்ரெண்டு கிரிஷ். தீப்தி சொல்ல. அப்போ நான் யாரு? கேட்ட தகப்பனின் மடியில் தீபி படுத்துக்கொள்ள, அம்மா இல்லாத பொண்ணுன்னு ரொம்ப செல்லமும் சுதந்திரமும் கொடுத்துருக்கேன். என் வளர்ப்பு சரின்னு பெயர் வாங்கி கொடு தீபி. முடிஞ்சா திலகாவை போய் பாரு. ருத்ரா நிரப்பாம விட்ட பக்கம் சித்கிட்ட இருக்கு. அதை நிரப்பி அவனை முழுமை செய்ய வேண்டியது நீதான். அதுக்கு திலகவதி தான் உதவி செய்ய முடியும்.
சரி, நான் தூங்குறேன். உங்க மடியில படுத்தா ஒரு நிம்மதி, தலையை தடவி விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். தீபி கேட்க கிரிஷ் வருடி கொடுக்க குழப்பம் எல்லாம் நீங்கி தூங்கியிருந்தாள். சித்தார்த்தோ இங்கே விழித்திருந்தான் தீப்தியின் நினைவோடு. அவளை முதல் முதலில் பார்த்த நாளை நோக்கி. இரண்டரை வருடம் முன்பு சென்னையில் அன்றுதான் அவன் தந்தை பாலா அவனிடம் வம்பு செய்து திருமண ஒப்புதல் வாங்கியிருந்தார். அவனை சென்னையிலிருந்து மதுரை கிளைக்கு மாற்றியிருந்த நேரம். அவனின் மாறுதல் அறிக்கை வாங்க அவன் அலுவலகம் வந்திருந்தான். ஆர்டர் வாங்கி சில தகவல் பெற காத்திருந்த நேரம்தான் அங்கு வந்தாள் தீப்தி. நேர்த்தியாக புடவை கட்டி கண்ணில் சிரிப்பும் திமிரும் தெரிக்க யாரிடமோ பேசிக்கொண்டே கலந்தாய்வு நடக்கும் அறையினுள்ளே சென்றாள். சில நிமிடம்தான் பார்த்திருந்தாலும் அவளின் நடையும் இடையும் அடுத்தவருக்கு தொந்தரவு தராது போல பேசி வந்ததும் அவளின் ஓசை எழுப்பாத காலணியும் கூட அவனுக்கு பிடித்து போயிருந்தது. அதன்பின் கிளம்பும்போது மீண்டும் ஒரு முறை அவளை பார்த்தான். கண் அவளின் இடை தேடிச் சென்றதை தடுக்க முடியாது. இவன் இடையிலிருந்து பார்த்து பார்வை மேல் ஏறி அவளை பார்க்க, அவளும் அவனை பார்க்க ஒரு நொடி கண்கள் சந்தித்து விலகியிருந்தது. மதுரை வந்த பின்பும் பல நாள் அவனை தூங்கவிடாது செய்திருந்தது அவள் நினைவு. அவளின் இடுப்பு அவன் மனதில் பதிந்து போனது. கழுத்துக்கு கீழ் எந்த பெண்ணையும் பார்க்காத அவன் கண்கள் இன்று எல்லை மீறி அவளை ரசித்திருந்தது. அதன்பின் ருத்ராவை பெண் பார்க்க அவள் அன்பை உணர ஆரம்பித்த பின் அவன் கண்களுக்கு அவளே அழகியாகியிருந்தாள். ஆணோ பெண்ணோ அன்பில் நெஞ்சம் நிறைப்பவர்தானே அவருக்கு எல்லாம். அப்படித்தான் ஆகியிருந்தாள் ருத்ரா. சித்துதான் அவளுக்கு எல்லாம். சித்துவுக்கும் அவள்தான் எல்லாம். தீப்தியை மறந்திருந்தான். எப்போதாவது ருத்ராவை கிண்டல் செய்ய இவளை வைத்து பேசியிருக்கிறான். இனி பார்க்கவே மாட்டோம் என்று நினைத்தவள் எதிரில் இருக்கிறாள். அவள் ஏதோ ஒரு வகையில் தன்னை பாதித்திருக்கிறாள் என்று நினைவுகள் அவளை சுற்றி கொண்டிருந்தது. நாளை அவளிடம் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டு உறங்கியிருந்தான். பாவம், அவன் நினைவில் நுழைந்தவள் சீக்கிரமே அவன் இல்லத்திலும் நுழையப் போகிறாள் என்பதை அறியாது. எங்கிருந்து வந்தாயோ அத்தியாயம் ஏழு மற்றும் எட்டு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.